நம்ம நிறைய டைம்களில் நம்ம அம்மா அப்பாவை பார்த்து கேட்டிருப்போம், என்னை மட்டும் பெற்றிருக்கலாம்ல அப்படி சொல்லி கண்டிப்பாக நம்ம கேட்டிருப்போம். ஆனால் அப்போ வந்து நம்மளுக்கு வந்து நம்ம அக்கா தங்கச்சியோட அண்ணன் தம்பியோட பாசங்கள் புரியாது. நம்மளுக்கு கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் தான் என்ன செய்யும் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அம்மா அப்பாவோட கை கீழே இருந்திருப்போம். ஸோ அவங்க வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வர விட்டுருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைனா என்ன, கஷ்டம்னா என்னன்னு என்ன செய்ய தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, நம்மளை ஒரு ஜாலியாகவே நம்ம அம்மா அப்பா நம்மளை வளர்த்துருப்பாங்க. ஆனால் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு என்ன செய்யும், நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். யாரெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் மட்டும் நம்ம வீட்டில் பிறந்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சவங்க எல்லாருமே கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக ஐயோ நல்ல வேளை எனக்கு வந்து இத்தனை அக்கா தங்கச்சி இத்தனை தம்பி தங்க இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு கஷ்டம், நம்மளுக்கு ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு உதவுறது யாராக தான் இருப்பாங்க, நம்மளுடைய அக்கா தங்கச்சியாக தான் இருப்பாங்க. நம்ம திருமணத்துக்கு அப்புறம் நம்ம அம்மா அப்பாட்ட கூட ஏதாவது உதவி கேட்க முடியாது. ஆனால் நம்ம தம்பி தங்கச்சி அண்ணன் அக்காட்ட என்ன செய்யலாம், உதவி கேட்கலாம். அவங்க வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இப்போ நம்மளையே யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாலும் என்ன செய்வாங்க, நம்மளுக்காண்டி என்னுடைய அக்கா என்னுடைய தங்கச்சி நீங்கள் எப்படி சொல்லலாம்னு என்ன செய்வாங்க, ஓடோடி நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி உதவுறது நம்மளுடைய சகோதர சகோதரிகளாக தான் இருப்பாங்க. பைபிளில் பாருங்க, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். சிநேகிதன் வந்து என்ன செய்வான், ஒரு அன்பா இருப்பான், சிநேகிப்பான். ஆனால் இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். பாத்தீங்களா, ஒரு கஷ்டத்துல வந்து நம்மளுக்கு உதவுறதுக்கு தான் யாரு, நம்மளுக்கு ஒரு சகோதரன். கண்டிப்பா ஏசப்பா அதுக்காண்டி தான் என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு ஒரு துணையாக ஏசப்பா என்ன செஞ்சிருக்காங்க, சகோதரனையோ சகோதரியோ தந்திருக்காங்க. ஸோ அதனால ஐயோ நம்ம மட்டும் பிறந்திருக்கலாமேன்னு யாருமே நினைக்காதீங்க. நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா பின்னாடி ரொம்ப என்ன செய்வீங்க, ஃபீல் பண்ணுவீங்க.